ஆன்மீக அன்பர்களே, நமது kuladeivam காட்டேரி அம்மனை வீட்டு மாடியில் அல்லது வீட்டு தோட்டத்தில் எவ்வாறு வழிபடுவது என்பதனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். காட்டேரி அம்மன் ஆதி காலம் முதல் குடும்ப வழிபாடு மற்றும் குல தெய்வமாக வழிபடும் காவல் தெய்வம் ஆகும். தென்னிந்தியா மட்டும் அல்லாமல் வட இந்தியாவில் கூட kateriemadevi என்றும் காட்டேரி அம்மன் வழிபடப்பட்டு வருகிறார். காட்டேரி அம்மன் பார்வதி தேவியின் அவதாரம் ஆகும். தனது பக்தர்கள் மற்றும் ஆன்மீக மக்களை து துஷ்ட சக்திகள் மற்றும் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க காட்டேரி அம்மனாக அவதாரம் எடுத்து கொடூர உருவத்துடன் நகர்வலம் வருகிறார். அவ்வாறு நகர்வலம் வரும்போது தன்னுடைய கொடூர அவதாரத்தினால், கொடூர உருவத்தினால் தனக்கு ஏற்படும் அகோர பசியை போக்க சுடுகாட்டில் உள்ள அசைவங்களை உண்பதனையும் பின்னர் தன்னிடம் உள்ள அதீத சக்தியால் தீய சக்திகளை அழித்து மக்களை காப்பதையும் நள்ளிரவிற்கு பின்னர் பழைய பழைய உரு எடுத்து பார்வதியாக மாறி எம்பெருமான் சிவபெருமானுடன் வாசம் செய்வதையும் வழக்கமாக கொண்டு இருப்பவர்தான் இந்த காட்டேரி அம்மன். இரவில் காட்டேரியாக மாறுவதும் நள்ளிரவிற்கு பிறகு பார்வதி தேவியாக மாறுவதும் இவரது வழக்கமாகும். பார்வதியின் இந்த செயல் நல்லதாக இருந்தாலும் அவரது உருவம் கொடூரமாகவும் படு பயங்கரமாகவும் யார் பார்த்தாலும் பயப்படும் வண்ணம் இருந்ததாலும் இந்த உருவத்தின் போது ஏற்படும் பசியை போக்க அசைவங்களை உண்பதாலும் இவரை ஒரு பாதாள பள்ளத்தில் சிவபெருமான் அடைத்து விட்டார். பக்தர்கள் அழைக்கும் போது மட்டும் வெளிப்பட்டு அவர்களுக்கு ஆசி, அருள், அனுக்கிரகம் வழங்கிய பின்னர் மீண்டும் பாதாள பள்ளத்தில் திரும்பி வந்து வாசம் செய்யவும் கூறி காட்டேரி அம்மனை சிவபெருமான் கட்டளையிட்டு பாதாள பள்ளத்தில் அடைத்து விட்டார். எனவேதான் நாம் அழைக்கும் போது மட்டும் காட்டேரி அம்மன் பாதாளத்தில் இருந்து இரவில் மட்டுமே வெளிப்பட்டு வழிபட்ட பின் மண்ணிற்குள் சென்று வாசம் செய்து வருகிறார்.
சென்னை போன்ற நகரங்களில் காட்டேரி அம்மனை அழைத்து பூஜை செய்வது எப்படி என்பதனை இங்கு பார்க்கலாம். இந்த படத்தில் பார்த்தவாறு மொட்டை மாடியிலோ அல்லது வீட்டின் பின்புறமோ முன்புறமோ ஒரு வீடு படம் வரைந்து நூலால் வீடு கட்ட வேண்டும். வீட்டின் வாசல் கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். தெற்கு பக்கம் ஏழு சப்த கன்னிகளும் மேற்கு பக்கம் பதினைந்து சப்த தேவ கன்னிகைகளும் வடக்கு பக்கம் ஆறு தேவ கன்னிகைகளும் என இருபத்தி ஓரு கன்னிகைகள் இருக்க வேண்டும். மஞ்சளால் பிள்ளையார் பிடித்து இவைகளை வைக்க வேண்டும். அதாவது தெற்கு பக்கம் ஏழு சப்த கன்னிகை, மேற்கு மற்றும் வடக்கு பக்கம் இருபத்தி ஓரு சப்த கன்னிகைகள் இருக்க வேண்டும். நடுவில் ஒரு பெரிய பிள்ளையார் பிடித்து காட்டேரி அம்மனாக உருவமைத்து வைக்க வேண்டும். இந்த உருவங்களுக்கு குங்குமப்பொட்டு வைக்க வேண்டும். ஏழு சப்த கன்னிகைகள், இருபத்தோரு தேவ கன்னிகைகள், நடுவில் உள்ள காட்டேரி அம்மன் இவர்களுக்கு இவர்கள் முன் வாழை இலை போட்டு படையல் போட வேண்டும். ஒவ்வொரு உருவத்திற்கும் முன் வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், பூ வைத்து ஒவ்வொரு உருவத்திற்கும் தனித்தனியாக படையல் போட வேண்டும். வாழை இலையை தொடர்ச்சியாக ஒன்றற்கு பக்கத்தில் ஒன்று என போட்டு அதில் ஒவ்வொரு உருவத்திற்கு எதிரேயும் அதற்குரிய படையல் போடலாம். தனித்தனியாக இலை போட வேண்டிய அவசியமில்லை. ஒரே இலையில் நான்கைந்து படைய நான்கைந்து பேருக்கு உரிய படையல் போடலாம். படையலில் சாதம், கருவாட்டு குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் கறி வறுவல், கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை, முட்டை என அனைத்தும் வைத்து படையல் போட வேண்டும். காட்டேரி அம்மனுக்கு பிடித்தமான கருப்பு புடவை வைத்து படைக்க வேண்டும். கருப்பு வளையல், காதோலை கருமணி, கண்ணாடி, சீப்பு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், விபூதி என அனைத்தும் வைத்து வழிபட வேண்டும். இந்த படையல் போடும்போது மற்றவர்கள் பார்வையில் படாமல் இருக்க சுற்றிலும் சாமியானா தடுப்பு ஏற்படுத்த வேண்டும். காட்டேரி வழிபாடு உள்ளவர்கள் தவிர வேறு யாரும் வழிபாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது. இந்த வழிபாடு பெரும்பாலும் மாலை ஆறு மணிக்கு மேல் இரவில் மட்டுமே செய்ய வேண்டும். படையல் இலை போடும் முன்பு நான்கு திசைகளிலும் நான்கு மூலைகளிலும் எல்லை கட்ட வேண்டும். துஷ்ட சக்திகள் வந்து இந்த பூஜையை கலைக்காமல் இருக்க இவ்வாறு எல்லை கட்ட வேண்டும். எலுமிச்சை பழத்தை அறுத்து குங்குமம் தடவி சுற்றிவிட்டு பிழிந்து கைமாறி தூக்கி எறிய வேண்டும். இதுபோன்று நான்கு மூலைகளிலும் சுற்றி போட வேண்டும். இவ்வாறு எல்லை கட்டிய பின்பே படையல் போட வேண்டும். கிழக்கு பக்கம் உள்ள வாசல் வழியில் ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து குங்குமம் தடவி இருபுறமும் வைக்க வேண்டும். இதே போல ஒரு பூசணிக்காயை இரண்டாக அறுத்து குங்குமம் தடவி வாசல் வழியில் வைக்க வேண்டும். கோழி ஆடு எதுவும் பலியிட தேவையில்லை. அதற்கு பதில்தான் எலுமிச்சை பழமும் பூசணிக்காயும் அறுத்து குங்குமம் தடவி வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு எல்லை கட்டிய பிறகு படையலுக்கான இலை போட வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கேற்றி படையல் போட்ட பின்பு காட்டேரி அம்மனை மனதார வேண்டி வணங்கி மனம் ஒருமித்து பூஜை செய்ய வேண்டும். வேண்டுதல் மற்றும் வழிபாடு மட்டுமே இருந்தால் போதுமானது. சென்னை மற்றும் சென்னை மற்றும் நகரங்களில் சுற்றிலும் வீடுகள் இருப்பதால் பம்பை உடுக்கை போன்ற எதுவும் தேவையில்லை. கற்பூர ஆரத்தி, தேங்காய் உடைத்து வழிபாடு, எலுமிச்சை மற்றும் பூசணிக்காய் உடைத்து வழிபாடு என அனைத்தும் பூஜையில் செய்து முடிக்க வேண்டும். வீட்டில் உள்ள பெண்களில் ஒருவர் கருப்பு புடவையை பூஜை முடிந்து கட்டிக்கொண்டு மீண்டும் சாமியை கையெடுத்து கும்பிட வேண்டும். இப்போது காட்டேரியின் அனுக்கிரகம் அனைவருக்கும் அவருக்கும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கும். பூஜை முடிந்தவுடன் இலையில் உள்ள படையலை ஒன்றாக பிசைந்து அங்குள்ள குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே அதனை பிரசாதமாகவும் உணவாகவும் உண்ண வேண்டும். வேறு எவருக்கும் கொடுக்கக்கூடாது. இதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்து தனியாக இலையில் வைத்து அதனுடன் காட்டேரியின் உருவத்தையும் மஞ்சளால் செய்த பிள்ளையார் உருவத்தையும் வைத்து கட்டி தெருவில் ஒரு ஓரமாக அல்லது வீட்டில் வெளிப்புறம் இடம் இருந்தால் அங்கு ஒரு குழி வெட்டி புதைத்து விட வேண்டும். இதன் மூலம் kateriamman தனது வசிப்பிடமான பாதாள பள்ளத்தில் வாசம் செய்ய வழி செய்யப்படும். பூஜைக்கு பிறகு மஞ்சள் உருவங்களை நீரில் கரைத்து நீர்நிலைகளிலோ அல்லது செடிகளின் மீதோ ஊற்றிவிட வேண்டும். மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, கருப்பு புடவை தவிர மீதமுள்ள பொருள்களை சாப்பிட்ட இலை உள்பட அனைத்தையும் மூட்டையாக கட்டி குப்பை கிடங்கில் போட்டுவிட வேண்டும். சாமி கும்பிட்ட மஞ்சள், குங்குமம், விபூதி, மஞ்சள் கயிறு இவற்றை வீட்டிற்கு கொண்டு சென்று பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த முறை காட்டேரி கும்பிடும் வரை நம் நம்மை காப்பது இந்த மஞ்சள், குங்குமம், விபூதி மட்டுமே. இவை நம்முடன் இருக்கும்போது காட்டேரியின் அனுக்கிரகமும் அருளும் எப்போதும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உடல் நலிவு ஏற்படாது. பில்லி சூனியமும் ஏவல் செய்வினை தொந்தரவுகள் மன ரீதியான பிரச்சனைகள் நம்மை அண்டாது. மனதில் நிம்மதி ஏற்படும். குலம் தழைக்கும், செல்வம் பெருகும். காட்டேரி அம்மன் நம்மை காக்க வந்த கடவுள் என்பதை நினைத்து பயம் தவிர்த்து எளிமையாக அன்பு உள்ளத்தோடு வழிபடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.